Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஆஃப் லெமனை இதில் புழிஞ்சு விட்டுக்கிறலாம். இதை நல்லா கலந்துக்கிறலாம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மீன் பொரியல் பொடியையும் இதில் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை இதில் ஒன்று ஒன்றா பெரட்டி எடுத்துக்கிறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பெரட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம வாழைக்காயை இதில் பொரித்து எடுத்துக்கிறலாம். வாழைக்காய் சீக்கிரம் வேகக்கூடிய ஒரு காய் தாங்க. ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க, சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கிறலாம். திருப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், ரொம்பவே நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறலாம். இது மாதிரி நம்ம எல்லா வாழைக்காவையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இப்போ அதே கடாயில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சுக்கிறலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். பத்து நம்பர் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் இதில் சேர்த்துக்கிறலாம்.
வெங்காயம் ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வரணும். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் இதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நம்ம மசாலாவோட பச்சை வாசமும் புளியோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், குழம்புல எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற வாழைக்காய் துண்டுகளை இதில் சேர்த்து நல்லா அமுத்தி விட்டுக்கிறலாம். அவ்வளோதாங்க. இதில் மல்லி இலையை தூவி இறக்கிக்கிறலாம். வாழைக்காய் ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் கிடையாது, ஏற்கனவே நம்ம பொரிச்சாச்சு. ரொம்பவே சூப்பரான ஒரு வாழைக்காய் குழம்பு ரெசிபி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.